Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு சூப்பரான தக்காளி சட்னி, தக்காளி அப்புறம் பொட்டுக்கடலை இது ரெண்டும் சேர்த்து எப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி பண்ணலாம் குயிக்காக அப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த சட்னி செய்கிறதுக்கு வதக்கிறதுக்காக ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு ரெண்டு காஞ்ச மிளகாய், மூணு பல்லு பூண்டு சேர்த்து ஒரு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். இது நல்லா காரமான மிளகாய்ங்கிறதுனால நான் ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒன்றுலேருந்து ரெண்டு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா மசிய மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா குக்காகி வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக, ரொம்ப ரொம்ப கம்மியாக கொத்தமல்லி தழையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. தக்காளியோட டேஸ்ட்டு தான் நமக்கு இந்த சட்னியில் அதிகமாக இருக்கணும். அதனால் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும், ஒரு வாசனைக்காக தான். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண பிறகு இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப கம்மியாக மூணு டீஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு இருபது கிராம் தான் இருந்தது இந்த பொட்டுக்கடலை. மூணு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு இதை ஆற ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணியே நமக்கு போதும். நல்லா திக்கான சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் சட்னி அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா திக்கான சட்னியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த மிக்சி ஜாரில் மட்டும் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக நல்லா திக்காக இருந்தால் தான் சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு எப்பயும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி பொட்டுக்கடலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்ச கார சட்னி ரெடி ஆயிரும். இட்லி தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.